எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்ற தமிழ்மொழியின் பெருமையை முழங்கி மொழிப்பற்றை தமிழர் உள்ளங்களில் வளர்த்த புரட்சிக் கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் கூற்று. அயராதே தமிழா, இளந்தமிழா, அறஞ்செய்வாய், புத்துணர்வை கொணர்வாய் இங்கே. வட அமெரிக்க தமிழ் சங்க பேரவைக்கு எல்லோரும் வாங்க, கூடி கொண்டாடுவோம். அனைவருக்கும் வணக்கம். வட அமெரிக்க தமிழ் சங்க பேரவையின் முப்பத்தெட்டாவது ஆண்டு விழா தமிழ் திருவிழாவாக எதிர்வரும் ஜூலை மூன்று, நான்கு, ஐந்து தேதிகளில் நார்த் கரோலினா ராலே நகர்ல கோலாகலமா நடக்க இருக்கு. நூற்றுக்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் தேனி போல சுறுசுறுப்பா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ் மொழி கலை இலக்கியம் சார்ந்து பல பல நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கு. நீங்க ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் டி இமானின் இன்னிசை நிகழ்ச்சியும் இருக்குங்க. நகைச்சுவை நிகழ்ச்சியும் இருக்கு. முதன்முறையாக பேரவை விழாவில் திரைப்பட விழாவும் விளையாட்டு திருவிழாவும் நடக்க இருக்கு. நம்ம கவிஞர் சிநேகன் அவர்களின் கவியரங்கமும் இருக்குங்க. அது போக மாணவர்கள், இளையோர், பெரியவங்க, லைஃப் இம்ப்ரூவ்மெண்ட் இணையரங்குகள் பலவும் நடக்க இருக்குங்க. நீங்க உங்க குடும்பத்தோட வாங்க, சேர்ந்து கொண்டாடலாம். எல்லோரும் பட்டு சேலை பளபளக்க, பட்டு வேட்டி சரசரக்க வாங்கங்க. பேரவை விழால சேர்ந்து கொண்டாடலாம். தமிழால் இணைவோம், தமிழராய் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.